என்ன மருமகளே, என்ன அத்தைக்கு சுட சுட இட்லி அவிச்சு கார சட்னி வச்சு தேங்காய் சட்னி வச்சு சாம்பார் வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேல, கொடுக்காம என்ன யோசிச்சுக்கிட்டே நிக்கிற? கொண்டா மருமகளே, சாப்பிட ஆவலா இருக்கேன்.
ஐயோ, இந்த மாமியா கிழவிக்கு இட்லி தான் பிடிக்கும். அதுவும் காலையில சுட சுட ஒரு இட்லி அப்படியே ஒருமிக்க உட்காந்து தின்னும். இப்படி தின்னா எவ்வளவுதான் மாவாட்டுறது? டெய்லி மாவாட்டி மாவாட்டி என் குறுக்கு ஒண்ணுதான் மிச்சம். நேரத்து கொஞ்சம் அசந்துட்டேன் மாவாட்ட, அதனால சப்பாத்தியை போட்டு வச்சிருக்கேன். என்ன சொல்ல போகுது தெரியலையே, மாமியா கிழவி சாமி அடப்போதே.
மருமகளே கொண்டா மருமகளே. என்னது சப்பாத்தியா? ஏன் மருமகளே, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லுவேன் சப்பாத்தி சாப்பிட்டா எனக்கு மோசம் போகாது, அதனாலதான் சப்பாத்தி வேணாம்னு சொல்றேன். என்ன சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டா. ஏன் இட்லி சொல்றதுக்கு என்ன?
எத்தே, இட்லி மாவு காலியாயிடுச்சுதே.
அப்ப நீ சுட்ட அந்த வரட்டி சப்பாத்தியை நீ ஏன் தின்னும், நான் என் மாவ வீட்டுக்கு போறேன்.
மாமியா கிழவிக்கு கொழுப்பு பாரு, எங்க சுத்தி போய் என்கிட்ட தானே வந்தாகணும்.
எம்மா உனக்கு 100 ஆயுசுமா. இப்பதாம்மா உன்னை நினைச்சாக்கல வந்து என் கண்ணு முன்னாடி நிக்கிறமா. என்னம்மா என்னம்மா ஆச்சு, அசந்தாக்கல இருக்க?
ஓ அன்னிக்காரி காலையிலே டென்ஷன் பண்ணிட்டா மக்களே. அம்மாவுக்கு தான் சப்பாத்தியை பிடிக்காதுன்னு தெரியுமா இல்லையா? காலையில சப்பாத்தி போட்டு வச்சிருக்கா மக்களே. இட்லி கேட்டதுக்கு இட்லி மாவு காலியா போயிடுச்சுன்னு சொல்லிட்டா மக்களே.
ஏம்மா அவகிட்ட போய் எதுக்குமா இட்லி கேக்குற? ஏம்மா நம்ம வீட்ல இட்லி மாவு இருக்கு, இட்லி பொடி இருக்கு, எல்லாமே இருக்குமா. நீ போய் அந்த ஆளா இட்லி அவிச்சு எனக்கு ஒரு 10 இட்லி, கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், அப்படி இட்லி பொடி இப்படி நல்லா எடுத்துட்டு வந்துருமா, சாப்பிடலாம். ஏம்மா நீ வந்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமாமா?
என் செல்ல மவளே.
ஏம்மா என் கையால நான் செஞ்சு செஞ்சு தின்னு போர் அடிச்சு போச்சுமா, சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்கி. நீ வந்துட்டல, இனி காலையில டிப்பனு, மத்தியானம் சாப்பாடு, திரும்ப நைட்டு டிப்பனு, நல்லா வகை வகையா செஞ்சு கொடுமா, நான் நல்லா உட்கார்ந்து திங்கேமா.
அடி பாவி மக்கா, இதுக்கா என் மவ வீட்டுக்கு போகணும்னு நான் வந்தேன்? அதுக்கு என் மருமவ கையால அந்த சப்பாத்தி குருமாவையும் தின்னுட்டு நான் பாட்டுக்கு பேசாம இருந்திருக்கலாம். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க மாமியா, மருமக, என்னோட மக எல்லாரோட கலாட்டாவும் நீங்க பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Jigarthanda cartoon channel உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படி கமெண்ட் போட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கும். நீங்கள் எங்களை என்கரேஜ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறோம். Thank you for வாட்சிங். Bye bye.
Hi friends, நான் மட்டும் உங்கள்கிட்ட பேசாம போக முடியுமா? உங்கள்கிட்ட பேசணும்னு தான் வந்திருக்கேன். நான் பண்ண தப்பா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு எங்க அம்மா கையினால சாப்பிடணும்னு ஆசை. அதை சொன்னதுக்கு எங்க அம்மா இப்படி சொல்றாங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பார்த்திருப்பீங்களா? எங்க அம்மா மேல தப்பா என் மேல தப்பான்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கமெண்ட் ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கும். நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க எடுத்து வேற வேற மாதிரி வீடியோ பண்றதுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரி வீடியோ போடலான்றதையும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோ வந்து சந்திக்கிறோம். Bye bye.